PGurus சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இருந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு VASUDEVAN அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம் கார்த்திக்.
2026ல மறுசீரமைப்புக்கான குழுவே அப்போதான் போட போறதா வந்து மத்திய அரசாங்கம் சொல்லியிருந்தது. பட் ஏன் எதற்குன்னு தெரியல. இப்ப அதை வந்து ஒரு பேசும் பொருளா திமுக ஆக்கிக்கிட்டு இருக்காங்க. அதற்கு நேற்று அனைத்து கட்சி கூட்டமும் நடைபெற்றிருக்கு. சில கட்சிகள் மட்டும் வரல.
ஆமா.
நாம் தமிழர், பாஜக, புதிய தமிழகம் கட்சின்னு சொல்லிட்டு சில பல கட்சிகள் மட்டும் வரல. பட் மேஜரா எல்லா பார்ட்டிஸும் அதை அட்டன் பண்ணிட்டாங்க. இந்த ஆல் பார்ட்டி மீட்டிங்ஸை எப்படி பாக்குறீங்க? அதுல கமலஹாசன் அவர்கள் வந்து 453 543 அப்படின்னு அவரு முடியாத கணக்கு சொன்னது எப்படி பாக்குறீங்க?
ஐயோ, நேற்றுக்கு அந்த சர்வகட்சி கூட்டம் அப்படிங்கிறது ஒரு தேவையில்லாத கூட்டமா தான் நான் பார்த்தேன். ஹெச் ராஜா என்ன சொன்னாரு? இன்ஃப்ரக்சுவஸ் அப்படின்னாரு. இன்ஃப்ரக்சுவஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு ஃபைனான்சியல் டெர்ம், ரொம்ப அழகா யூஸ் பண்ணியிருக்கிறாரு. அதாவது தேவையில்லாத ஒரு சமாச்சாரம், அதாவது தேவையில்லாத ஆணிம்பிங்கிற அது மாதிரி. அதாவது ஜனங்களுக்கு வந்து சரியான புரிதல் இல்லை. இன்னைக்கு நீங்க வெளியில போயிட்டு ஒரு இன்டர்வியூ பண்ணுங்க மக்களை, பொதுமக்களை, மறுவரை வேணுமா வேண்டாமான்னு கேளுங்க, அது என்னது அப்படின்னு கேட்பான். 99% மக்களுக்கு வந்து தொகுதி மறுவரையறைனா என்ன, அது யார் சொல்றது, அதுக்கு என்ன இம்பார்ட்டன்ஸ்ங்கிறது தெரியாது. இது வந்து கான்ஸ்டிடியூஷன்ல சொல்லப்பட்டிருக்கு. கான்ஸ்டிடியூஷன் பிரிவு 300 302 படி SC ST, அதாவது தாழ்த்த பட்டியலின மக்கள், ஆதிவாசிகள், அவங்களுக்கு மட்டுமே தொகுதி மறுவரை பண்ணணும் அப்படின்ட்டு இருக்கு. அதன்படிதான் பண்றாங்களே தவிர ஒரு நரேந்திர மோடியோ அல்லது பாரதிய ஜனதா கட்சியோ, ஃபார் that matter அமித்ஷாவோ அல்ல திரௌபதி முர்மு குடியரசுத் தலைவரோ யாரும் ஒன்றும் பண்ணல. ஆனா இது வந்து சட்டத்துல கொடுத்துருக்காங்க, அதனால அவங்க அதை பண்றாங்க, அவ்வளவுதான். கமல்ஹாசன் கேட்டிருக்காரு. கமல்ஹாசன் பத்தி நீங்க சொன்னீங்க 453 543 453 4 ட்ரிப்பு சொல்லிட்டாரு. அதை அவர் இன்னொன்னு என்ன கேட்கிறாரு, இதெல்லாம் எதுக்கு உங்களுக்கு இப்ப பண்ணணும் அப்படின்னு கேட்கிறாரு. அதே தான் விஜயும் கேட்டிருக்காரு. நாடுல வந்து எல்லாருக்கும் குடிநீர் பிரச்சனை இருக்கு, கழிப்பிட பிரச்சனை இருக்கு, உணவு பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனை இருக்கு, இந்த பிரச்சனை இருக்கு, இதெல்லாம் நீங்க வந்து சரி பண்ணாம நீங்க இந்த தொகுதி மறுவரை பண்றதுக்கு என்ன அவசியம் இருக்கு அப்படின்னு கேட்கறாங்க. அதாவதுங்க, எல்லாருமே எல்லாம் படிச்சுட்டு தான் வரணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனா ஒரு மேட்ரு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல எடுத்திருக்காங்கன்னு சொன்னா அதை நீங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். அதுக்கு பின்னால ஏதோ ஒரு பின்னணி இருக்கும் அப்படின்னுட்டு. என்ன பின்னணி? 1976ல அவங்க பண்ணிருக்கணும். அதாவது ஒரு தொகுதி மறுவரையறை அப்படிங்கறத 76ல பண்ணிருக்கணும். அதுக்கு முன்னால 543 அப்படின்ட்டு ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க. அதாவது மக்களவை தொகுதிகள் அதுக்கு 25 வருஷம் வேண்டாம் அப்படின்னு வச்சுட்டாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, சில மாநிலங்கள்ல மக்கள் தொகை கட்டுப்பாடு இருந்தது, பல மாநிலங்கள்ல கட்டுப்பாடு இருக்கல.
தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் மக்கள் தொகை கட்டுப்பாடு ரொம்ப பிரமாதமா இருந்தது. இந்திரா காந்தி 1968ல 67, 68ல கொண்டு வந்த அந்த குடும்ப கட்டுப்பாடு, சிவப்பு முக்கோணம் குடும்ப கட்டுப்பாடு, நாம் இருவர் நமக்கு இருவர்னு இருந்தது. அதுக்கப்புறமா அதை இன்னும் சீராக்கி நாம் இருவர் நமக்கு ஒருவர் அப்படின்னு ஆக்கினாங்க. அதை வந்து தமிழ்நாடு வந்து எல்லா மக்களிடையும் கொண்டு போய் சேர்த்து தமிழ்நாட்டுடைய பாப்புலேஷனை பர்ஃபெக்டா கண்ட்ரோல் பண்ணாங்க. ஆனா உத்தரப்பிரதேசத்திலயோ பீகார்லயோ ஒரிசாலயோ வெஸ்ட் பெங்கால்லயோ இது நடக்கல. அதுக்கு காரணம் அங்க இருக்கிற அரசுகள் அது சரி, அப்போ காங்கிரஸ் கட்சி அரசுகள் தானே இருந்தது. வெஸ்ட் பெங்கால்ல கூட காங்கிரஸ் கட்சி அரசு தான் இருந்தது. அதுக்கப்புறம் தான் ஜோதி பாசு அரசு வந்தது. அவங்கெல்லாம் அது வந்து மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்காததுதான் காரணம். அதனால அவங்க வந்து தேசிய கொள்கையை அவங்க சரிவர நடைமுறைப்படுத்தலை அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு இன்னைக்கு அதிகமான இடங்கள் கிடைக்கும், நம்மளுக்கு குறைவான இடங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு கரெக்டான விஷயம்தான். ஆனா இதுக்காக நீங்க வந்து ஒரு தொகுதி மறுவரையே தள்ளி போட முடியுமா? அங்கதான் தள்ளி போட்டாங்க இந்திரா காந்தி. இந்த மாதிரி பிரச்சனை வரும் தெரிஞ்ச உடனே தொகுதி மறுவரையை தள்ளி போட்டாங்க. 2001ல வாஜ்பாய் பிரதமரா இருக்கும்போது இதே ப்ராப்ளம் வந்தது. அப்போ அவர் சொன்னாரு, 2001 சென்சஸோட நிறுத்திக்கிறோம் நாங்க, தொகுதி மறுவரையறை இன்னொரு நாளைக்கு பாத்துக்கலாம், 25 வருஷம் அப்படியே இருக்கட்டும்னு சொல்லிட்டு அவரும் விட்டுட்டாரு. இப்ப என்ன ப்ராப்ளம் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா, சென்னைக்குள்ளேயே நீங்க பாருங்க, 75 லட்சம் பாப்புலேஷன் இருக்கு, மூணே மூணு எம்பி சீட்டு தான் இருக்கு சென்னைக்குள்ள. தென் சென்னை, வட சென்னை, மத்திய சென்னை, 3 தான் இருக்கு. அதாவது 25 லட்சத்துக்கு ஒரு பிரதிநிதி அப்படின்னு இருக்கிறாங்க. என்னைக்கு நீங்க வந்து மக்கள் ஆட்சி அப்படிங்கிற அந்த அரசாட்சி முறையை நீங்க எடுத்துக்கிட்டு இருக்கீங்களோ, மக்கள் தான் பிரதானம், மக்களுடைய எண்ணிக்கை தான் பிரதானம். மக்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு தனக்கு வேண்டிய பிரதிநிதியை தேர்ந்தெடுப்பார்கள். 10 லட்சம் பேர், முதல்ல 7 லட்சம் பேர் தான் இருந்தது 1951ல, 52ல முதல் எலெக்ஷன்ல 7 லட்சம் பேர் இருந்தது. இன்னைக்கு வந்து 25 லட்சம் வரைக்கும் வந்தாச்சு. டெல்லியில அப்படிதான் இருக்கு, ராஜஸ்தான்ல அப்படிதான் இருக்கு, தமிழ்நாட்டுல ஒரு சில இடங்கள்ல எல்லாம் அப்படிதான் இருக்கு. இப்ப தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் கூட நீங்க பாருங்களேன், 8 கோடி பேர் இருக்கிறீங்க. 8 கோடி பேர்ல வந்து 8 கோடி பேருடைய பிரதிநிதி இப்போ வந்து 39 இருக்குன்னு வச்சுக்கலாம், 40ன்னு வச்சுக்கலாம். கிட்டத்தட்ட 20 லட்சம் பேருக்கு ஒரு பிரதிநிதி தான் இருக்கிறாங்க. ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி பெரிய தொகுதி, அங்கேயும் அதே மாதிரிதான் 23, 24 லட்சம் பேர் ஒரு பிரதிநிதி அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. சோ மக்கள் தான் பிரதானம். அதாவது மக்களாட்சியில மக்கள் பிரதானம். மக்கள் தொகை எண்ணிக்கைக்கு ஏற்ற மாதிரி அவங்களுடைய பிரதிநிதிகளுடைய எண்ணிக்கையும் அதிகமாகும் அப்படிங்கிறது ஒரு சாதாரண சமாச்சாரம். இதுல வந்து புரியறதுக்கு புரியாம இருக்கிறதுக்கு அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
தமிழ்நாட்டுல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, சுச்சுவேஷனை வேற மாதிரி சொல்றாங்க. அதாவது இன்னைக்கு ஆக்சுவலி தமிழ்நாடுல வந்து 8 கோடி பேர் இருக்காங்கன்னு சொன்னா இந்த 39 இடம் அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மி தான். 44 45 போற மாதிரியான ஒரு வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, இது கம்மி ஆயிடும், 31 ஆயிடும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அது ரொம்ப தப்பு. அதாவது வேணும்னே ஒரு பொய்யான பிரச்சாரத்தை பண்ணி பொதுமக்களுடைய கவனத்தை மற்ற ப்ராப்ளம்ஸ்ல இருந்து, மற்ற பிரச்சனைகள்ல இருந்து திருப்பிடலாம் அப்படின்னு தான் இவங்க நினைக்கிறாங்க. சோ விஜய் ஆகட்டும், கமலஹாசன் ஆகட்டும், மற்ற தலைவர்கள் ஆகட்டும், இது வந்து நரேந்திர மோடியோ அல்லது பாரதிய ஜனதாவோ பண்ற சமாச்சாரம் கிடையாது. RSS பண்ற சமாச்சாரம் கிடையாது. இவங்களெல்லாம் RSS கண்டா பிடிக்காது. RSS agenda, RSS agenda, சமஸ்கிருதத்தை திணிக்கிறாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அவங்கெல்லாம் இதெல்லாம் ஒன்றும் பண்ணவே இல்லை. சட்டத்துல இருக்கு, அரசியலமைப்பு சட்டத்துல என்ன சொல்லியிருக்கோ அது மாதிரிதான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்களே தவிர இது அவங்களுடைய பர்சனல் அஜெண்டா எல்லாம் ஒண்ணும் கிடையாது. நோ, தமிழ்நாட்டுல இது அவசியமா, இந்த சர்வ கட்சி கூட்டம் அவசியமா அப்படின்னு கேட்டா என்ன பொறுத்த வரைக்கும் அவசியம் இல்லை அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் உங்களுக்கு இந்த பிரச்சனை வந்து பக்கத்துல வந்திருக்கா அப்படிங்கறத நீங்க பார்க்கணும். அதாவது நவம்பர் மாசம் வெள்ளம் வரும் தெரிஞ்சா அக்டோபர் மாசம் நம்ம தயார் பண்ணிக்கலாம். அதுக்கு வேண்டி பர்மனன்ட் நிரந்தரமான கட்டமைப்புகள் பண்றதுக்கு 2 வருஷம் முன்னாலேயே கூட வேலையை ஆரம்பிச்சுக்கலாம். ஆனா இந்த ப்ராப்ளம் அப்படி கிடையாது. டீலிமிட்டேஷன் கமிஷன் போட்ட பிறகுதான் உங்களுக்கு வந்து உங்ககிட்ட வந்து அவங்க வந்து ஆலோசனைகள் பரிந்துரைகள்லாம் கேட்பாங்க. எப்படி நிதி கமிஷன் வந்ததோ, 16வது நிதி கமிஷன் சென்னைக்கு வந்ததா இல்லையா, உங்ககிட்ட கேள்வி கேட்டாங்களா இல்லையா, நீங்களும் அவங்களுக்கு வந்து உங்களுடைய கோரிக்கைகளை சமர்ப்பிச்சீங்களா இல்லையா, பாராட்டு பத்திரம் கொடுத்தாங்களா இல்லையா, ரொம்ப நல்லா கிரவுண்ட் ஒர்க் பண்ணிருக்கீங்க, ஹோம் ஒர்க் பண்ணிருக்கீங்கன்னு சொன்னாங்களா இல்லையா அரவிந்த் பனகாரியா. அதே மாதிரி இங்க இந்த தொகுதி மறுவரை டீலிமிட்டேஷன் குழு அப்படிங்கிறது எல்லா மாநிலங்கள்கிட்டே வரும். மாநிலங்களுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் அங்க போயிட்டு அவங்களுடைய பயம் பலவீனம் எதுவா இருந்தாலும் அவங்க வந்து தெரிவிச்சுக்க முடியும். அதாவது பயத்தை தெரிவிச்சுக்கலாம், இதனால எங்களுக்கு நஷ்டமாகுமோ அப்படிங்கிற அந்த பயத்தை தெரிவிச்சுக்கலாம். இதுல வந்து இந்த மாதிரி சில பலவீனங்கள் இருக்கு, குறைபாடுகள்லாம் இருக்குங்கிறத நீங்க தெரிவிச்சுக்க முடியும். அப்படி இருக்கும்போது அப்போ வர வேண்டியது, அப்போ சொல்ல வேண்டியது நீங்க இப்போவே ஆரம்பிச்சு என்ன ஆக போறது? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் 2026 தான், அதாவது எலெக்ஷன்லாம் முடிஞ்ச பிறகுதான் வந்து அவங்க கமிஷன் பண்ணுவாங்க. மக்கள் தொகை கணக்கெடுப்பு, மக்கள் தொகை கணக்கெடுப்பு கிட்டத்தட்ட ஒரு 10 மாசம் ஓடும். அதுக்கப்புறமா அதை டேட்டாலாம் வந்த அப்புறமா டேபுலர் ஃபார்மேஷன் எல்லாம் போட்டு அதை வந்து அனலைஸ் பண்ணி அதனுடைய புரிதல் எல்லாம் சரியா வரத்துக்கு இன்னும் ஒரு வருஷம் ஆயிடும். அதுக்கப்புறமா டீலிமிட்டேஷன் கமிஷன் போடுவாங்க. அப்போ உங்களுக்கு 2029 வந்துடும். 2029ல அவங்க வந்து டீலிமிட்டேஷன் கமிஷனுடைய பரிந்துரையை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது. அதை வந்து 2034க்கு தள்ளி போயிடும். அப்படி இருக்கும்போது இப்போ இதை பத்தி பேசுறதுக்கு என்ன அவசியம் இருக்கு அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி. தேவையில்லாத ஒரு பிரச்சனையை இவங்க பெருசாக்கி இருக்கிறாங்க. இல்லாத ஒரு இடத்துல இல்லாத பிரச்சனையே இருக்குன்னு சொல்லி ஒரு மக்களுக்கு ஒரு பீதியை கிளப்புற மாதிரியான ஒரு சமாச்சாரம். அதாவது ஏற்கனவே சொல்லிட்டு இருக்காங்கல்ல, இந்தி திணிப்பு, இந்தியே இல்லை ஆனா இந்தி திணிப்பு அப்படின்னு சொன்னாங்க. சமஸ்கிருதமே கிடையாது, சமஸ்கிருத திணிப்பு அப்படின்னு சொன்னாங்க. மாநிலத்துக்கு மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தை விட மாநிலத்திற்கு மோடி அரசு இந்த 10 ஆண்டு காலத்துல பன்மடங்கு அதிகமா நிதி கொடுத்திருக்கு அப்படிங்கும் போது நிதி கொடுக்கல அப்படின்றாங்க. அதே மாதிரி மும்மொழி கொள்கையை திணிக்கிறான் அப்படிங்கிறாங்க. மும்மொழி கொள்கையெல்லாம் திணிக்கவே இல்லை. புதிய கல்வி திட்டத்துல இருக்கிற இந்த திட்டத்தை நீங்க வாங்கிக்கிங்க, உங்களுக்கு நாங்க ஹெல்ப் பண்றோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. நாங்க அது பண்ண மாட்டோம் சொன்னா வந்து நாங்க விட்டுட்டு போய்கிட்டே இருங்க, அவ்வளவுதானே, முடிஞ்சு போச்சு விஷயம். அதே மாதிரிதான் இப்போ இல்லாத ஒரு பிரச்சனையை கிளப்பி ஊதி பெருசாக்கி மாநிலத்திற்கும் மத்திய அரசுக்கும் இடையிலான அந்த ஒரு சுமூகமான உறவை தொடர்ந்து கெடுத்துக்கிட்டே வராங்க. எப்படி அவங்களுக்கு வந்து ஆளுநர் அரசு மோதலை வந்து எப்ப பார்த்தாலும் தூபம் போட்டுக்கிட்டே இருப்பாங்களோ, எரிய விட்டுக்கிட்டே இருப்பாங்களோ, எண்ணெய் ஊத்தி எரிய விட்டுக்கிட்டு இருப்பாங்களோ, அதே மாதிரி மத்திய அரசையும் எதிர்த்து ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு கேவலமா பேசி இந்த மாதிரி பண்றதுனால பொதுமக்களுடைய மத்தியில நாங்க ரொம்ப பெரிய ஆளுங்கன்னு சொல்லி காமிச்சுக்கிறதுக்கான ஒரு முயற்சியா தான் நம்ம இதை பார்க்க வேண்டியதா இருக்கு.
நீங்க சொன்ன மாதிரியே இந்த இந்தியை எதிர்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று எல்லாமே பிளெட்ஜ்லாம் எடுத்துட்டு இருந்தாங்க அவங்க கட்சிக்காரங்களாம். அதுல பார்த்தப்போ ஒரு நிர்வாகி, திமுக அவர்களோட நிர்வாகி வந்து பிளெட்ஜ் பண்றப்ப அருகில இருக்க அவங்களோட இன்னொரு நிர்வாகி, பெண் நிர்வாகியோட வளையல் அப்படியே எடுக்கிறதா பார்த்திருப்போம். இது பாஜக தலைவர் திரு annamalai அவர்கள் தனது எக்ஸ் தளத்திலே அதெல்லாம் பகிர்ந்தாரு. ஆனா அவரு நான் ஒழுங்கா கை நீட்டுங்க அப்படின்னு சொன்னதான் சொன்னேங்கிறாரு.
சார் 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 ரொம்ப கேவலமான ஒரு சமாச்சாரம் சார். ஆல் இந்தியா அளவுக்கு போயிடுச்சு. நேற்றுக்கு வந்து இங்கிலீஷ் சேனல்ஸ் எல்லாம் கூட இதை காமிச்சிட்டாங்க. எஸ்பெஷலி அந்த பிஜேபி அந்த வீடியோ வெளியிட்ட பிறகு பிஜேபி காரங்க என்ன பண்ணுவாங்க, ஆல் இந்தியால எல்லா இடத்துலயும் அவங்க இருக்கிறாங்க இல்லையா, 22 மாநிலங்கள் அவங்க இருக்கிறாங்கன்னு போது நேச்சுரலி அது அங்கெல்லாம் போகத்தான் செய்யும். நேஷனல் சேனல்ல போயிட்டு இருக்கு. வேர்ல்டு அளவுல ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டோம் நாம. குன்னூர்ல நேற்றுக்கு ஒரு வாரம் முன்னால அந்த மீட்டிங் நடக்கும்போது உறுதிமொழி எடுத்துக்கிட்டாங்க, இந்தி திணிப்பை விடமாட்டோம் அப்படின்னுட்டு. அதுக்கு குன்னூர் நகராட்சியினுடைய சேர்மன் சசிகலாவா அவங்க பேரு, அவங்க வந்து வளையல் போட்டுட்டு இது மாதிரி கை நீட்டிக்கிட்டு உறுதிமொழி எடுத்துக்கும் போது அவர் பக்கத்துல லதான்னு ஒரு மேடம் இருந்தாங்க, இன்னொரு கார்பரேட்டர். அதுக்கு பக்கத்துல இவர் ஜாகிர் ஹுசைன் நின்றுக்கிட்டு உறுதிமொழி எடுக்கும் போது இவர் என்ன, அதாவது எல்லாருமே பார்க்க முடியும். அது வந்து சும்மா கேஷுவலா கிண்டலா விளையாட்டு கிடையாது. அதாவது எப்பவுமே ஒண்ணு சொல்றேன் சார், நீங்க வந்து உறுதிமொழி எடுத்துக்கிறது அப்படின்னு சொன்னா மனப்பூர்வமா தான் உறுதிமொழி எடுத்துக்கணும். அதாவது நாம் அனைவரும் இந்தியர்கள், நாங்கள் அந்த ஒன்றாக படிப்போம், நன்றாக படிப்போம் அப்படின்லாம் அந்த ஸ்கூல்ல எல்லாம் உறுதிமொழி எடுத்துக்குவோம் பாருங்க. அப்ப கூட நம்ம மனப்பூர்வமா தான் எடுத்தது. அதே மாதிரி இந்த மாதிரி இதுல விஜிலன்ஸ், ஆன்டி விஜிலன்ஸ், அதாவது விழிப்புணர்வு, ஆன்டி கரப்ஷன் இதெல்லாம் எடுத்துக்குவாங்க இல்லையா, சபதமெல்லாம் எடுத்துக்குவாங்க இல்லையா, அப்போல்லாம் வந்து ரொம்ப கான்சியஸா தான் எடுத்துக்குவாங்க. அங்க போயிட்டு நீங்க வந்து ஜில்மிஷம் பண்ணிட்டு இருக்க முடியாது. வேடிக்கை அல்லது வேற ஏதாவது பிராங்க்ஸ் அப்படிவாங்க, அது மாதிரிலாம் நீங்க பண்ணிட்டு இருக்க முடியாது. எஸ்பெஷலி அவ்வளவு பேர் இருக்கிற ஒரு இடத்துல ஒரு பெண் கிட்ட போயிட்டு நீங்க இந்த மாதிரி சில்மிஷம் பண்ணிருந்தீங்கன்னு சொன்னா எவ்வளவு கேவலமான மைண்ட் இருக்கிற ஒரு ஆளா இருப்பீங்க அப்படிங்கிறது யாரும் சொல்ல வேண்டாம். எந்த விதமான ஒரு சைக்கியாட்ரிக் கன்சல்டேஷன் சாரி ஒப்பீனியனுக்கும் இது அவசியம் கிடையாது. எல்லாருக்குமே எல்லாருமே புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சமாச்சாரம் தான் இது. இது டிஎம்கே, அதாவது டிஎம்கேயையும் திமுகவையும் திருட்டையும் பிரிக்கவே முடியாது அப்படின்ட்டு annamalai போட்டிருக்காருன்னு சொன்னா அதுக்கு ரொம்ப கரெக்டா தான் இருக்கு. ஏன்னா அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் சில பேர் திருட்டு ரயில் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நம்ம அதெல்லாம் சொல்ல வேண்டாம், ஆனா நம்மளுக்கு தெரியாது திருட்டு ரயில் தானா அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. அதாவது மக்கள் வரிப்பணத்தை திருடி சம்பாதிச்சு இன்னைக்கு வரைக்கும் யாராவது ஒரு டிஎம்கே மினிஸ்டர் உள்ள வருகிறானா அப்படின்னா கிடையாது. செந்தில் பாலாஜி உள்ள போயிருக்கிறாரே அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. அவர் வந்து ஏடிஎம்கே பீரியட்ல பண்ணின ஊழலுக்காக தான் உள்ள போயிட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறமா இப்போ வந்து அந்த பண்ணை வீடு கட்டினதுனால தான் அவருக்கு ஈடி வந்துச்சு. Okay, Ponmudi to some extent. டிவிஎஸ்சிக்கு எக்கச்சக்கமா வேலை இருக்கு. டிவிஎஸ்சி அந்த வேலையெல்லாம் பண்ணாது. டிவிஎஸ்சி முதல்வருடைய கையில தானே இருக்கு. எவ்வளவோ கம்ப்ளைண்ட்ஸ் வந்தாலும் கூட ரகுபதி அப்படிங்கிறவர் வந்து, ரகுபதி இல்ல, அவர் பேர் என்ன, அந்த காந்தியார் யாரோ ஒருத்தர் நினைக்கிறேன். இப்போ ரீசென்ட்லி ஒரு இது பண்ணாங்க. அந்த பொங்கல் பரிசுல அந்த வேஷ்டி வாங்குறதுல, வேஷ்டி புடவை வாங்குறதுல பாலிஸ்டர் கண்டென்ட் இவ்வளவுதான் இருக்கணும் அப்படின்ட்டு ஒண்ணு உண்டு. ஆனா அதிகமான பாலிஸ்டர் கண்டென்ட் இருக்கிற வேஷ்டிய வாங்கினாங்க. ஆனா அதுக்கு அந்த பழைய ரேட்டு படி கொடுத்துருக்குறாங்க அவங்க. அதாவது பாலிஸ்டர் கம்மியா இருக்கு, காட்டன் அதிகமான துணிகளுக்கு வந்து விலை ஜாஸ்தி. அந்த மாதிரி அதிகமான விலையை கொடுத்து இதே மாதிரி வாங்கியிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு முறை annamalai வந்து கம்ப்ளைண்ட் பண்ண பிறகு கூட அவங்க மேல எந்த விதமான ஆக்ஷன் எடுக்கல. உடனே டிவிஎஸ்சி உள்ள போயிருக்கணும். அதே மாதிரி ஏடிஎம்கே மினிஸ்டர்ஸ்க்கு மேல பெட்டி பெட்டியா வந்து கம்ப்ளைண்ட் கொண்டு போய் கொடுத்தாரு மு.க. ஸ்டாலின் எதிர்கட்சி தலைவராக இருக்கும் போது. அவர் கையில தான் இப்போ டிவிஏசி இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் அதை வந்து முடுக்கவே இல்லை. என்ன காரணம்? பணம் வாங்கிக்கிட்டாங்களா அல்லது வேற இருக்கு? அதுவெல்லாம் அவங்க வந்து பண்றதே கிடையாது. ப்ராப்ளம் என்ன அப்படின்னு கேட்டா, தலைமையிலேருந்து தான் கீழே வரணும். இந்த மாதிரி விஷயங்கள் வந்து தலைமையிலேருந்து தான் கீழே வரணும். நரேந்திர மோடி என்ன சொன்னாரு? மே காவுங்கா நான் கானே தூங்கா அப்படின்னாரு. அதாவது நான் வந்து ஊழலும் பண்ண மாட்டேன், உங்களையும் ஊழல் பண்ண விட மாட்டேன் அப்படின்னாரு. 11 வருஷம் ஒரு ஊழல் குற்றச்சாட்டுக்கு உள்ளாகாத ஒரு அரசு இந்தியாவிலேயே முதல் முறையாக பிரதமர் நிறைய சார், பிரதமர் ஜவஹர்லால் நேருக்கு கூட அந்த பெருமை கிடையாது சார். அதுக்கப்புறமா வந்த எல்லாருமே ஒரே மாதிரி தான். அப்கோர்ஸ் 2.5 வருஷம் தான் இருந்தாரு மொரார்ஜி தேசாய். அவர் மினிஸ்ட்ரி மேல கூட எந்த விதமான இது இருக்கல, குற்றச்சாட்டு இருக்கல, ஊழல் குற்றச்சாட்டெல்லாம் இருக்கல. ஆனா அவருடைய அரசு கவிழ்ந்ததற்கு உட்கட்சி பூசல் தான் காரணம். அந்த கூட்டணிக்குள்ள ஏதோ பிரச்சனை இருந்தது, ஜெயபிரகாஷ் நாராயணனுடைய ப்ராப்ளம் அதெல்லாம் இருந்தது. ஊழல் குற்றச்சாட்டு அப்படிங்கிறது உங்க டாப்ல இருந்து தான் வரணும். நீங்க எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரிதான் உங்களுக்கு கீழே இருக்கிறவங்க இருப்பாங்க, தொண்டர்கள் வரைக்கும் இருப்பாங்க. தொண்டர்கள் வரைக்கும் ஓரளவுக்கு தோசம் கசமுசாலாம் இருக்கும் கொஞ்சம். அந்த அளவுக்குலாம் சிறிய லெவல்ல செய்யப்படுகிற ஊழலெல்லாம் நீங்க கட்டுப்படுத்த முடியாது. ஆனா பெரிய அளவுல ஊழல்களை கட்டுப்படுத்தலாம். ஆனா இன்னைக்கு பாருங்க, டாய்லெட்லயே உங்களுக்கு வந்து நான் லாஸ்ட் டைம் உங்ககிட்ட பேசும்போது கூட அதுதான் சொன்னேன். டாய்லெட்ல 2 பக்கெட் தண்ணி விடுறதுக்கு, ஒரு டாய்லெட்டுக்கு 2 பக்கெட் தண்ணி விடுறதுக்கு 369 ரூபாய் செலவு பண்றது இந்த அரசு அப்படின்னு சொன்னா யாருடைய பணம் சார் அது? உங்க அப்பா வீட்டு பணமா சார் இது? மக்களுடைய வரி பணம் சார் இது? எப்படி நீங்க விரயம் பண்ணிட்டு இருக்கீங்க? எப்படியெல்லாம் நீங்க கொள்ளை அடிக்கிறீங்க? டாஸ்மாக் பத்தி பேசணுமா? நானு அரை மணி நேரம் பேச முடியும். டாஸ்மாக்ல இன்னைக்கு வந்து அன்அபிஷியலா எனக்கு வந்த செய்தி 75,000ல இருந்து 80,000 கோடி ரூபாய் வரைக்கும் விற்குது. அதுல கள்ளச்சாராயம் வேற விக்குது, அதுல வந்து டைல்யூட்டட் ஸ்டஃப் வேற விக்குது. நீங்க பாண்டிச்சேரியில போயிட்டு வாங்கி குடிச்சு பாத்தீங்கன்னா கிக் அடிக்குது, இங்க வாங்கினீங்கன்னா கிக் அடிக்க மாட்டேங்குது. இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கு. ஆனா அரசு கருவூலத்திற்கு எவ்வளவுடா வருது அப்படின்னா 45,000 கோடி ரூபாய் தான் வருது. அப்போ பாக்கி எங்க போறது அப்படிங்கிறது ஒரு கேள்வி. அதை தவிர நம்ம செந்தில் பாலாஜி ஸ்டைல்ல பாட்டிலுக்கு 10 ரூபா, ஒரு பாட்டில் மேல 10 ரூபா கையில கொடுக்கணும். ஆட்டோக்காரங்க எல்லாம் கேட்பாங்கல்ல, 20 ரூபா போட்டு கொடுசாமி அப்படின்ட்டு. அது மாதிரி தான் இருக்கு. ஒவ்வொரு இடத்துலையும் இவ்வளவு ஊழல் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொன்னா அது மைண்ட் செட் ஊறி போச்சு உங்களுக்கு, அது டிஎன்ஏலே இறங்கி போச்சு. ஒரு டிஎம்கே மற்ற ஒரு சிறு கட்சிகளுடைய தொண்டர்களுடைய டிஎன்ஏலே அது வந்துருச்சு. ஏன்னா எல்லாருமே பண்றதானே நம்ம பண்றோம். ஏங்க ஒரு சீஃப், ஒரு துணை முதல்வர், அப்புறமா முதல்வருடைய மாப்பிள்ளை, அவங்க 2 பேரும் சேர்ந்து 30,000 கோடி ரூபா ஒரு வருஷத்துக்கு சுருட்டுறாங்கன்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வமான தகவல் வந்தது.
அதுவும் அந்த ஜாக்கீர் ஹுசைனுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? அவங்கெல்லாம் அவ்வளவு கொள்ளையடிக்கிறாங்க, நாம வந்து ஒரு வளையல் விடுவதுன்னா என்ன ஆயிட போறது அப்படின்ட்டு அவரும் யோசிக்கலாம் இல்லையா? ப்ராப்ளம் அது இல்லை சார். நீங்க திருடனாவே இருங்க பரவாயில்ல, ஆனா அதை இவ்வளவு பப்ளிக்காக நீங்க பண்ணுவீங்களா? அதுவும் உங்களுடைய நகராட்சி சேர்மனுடைய வளையலே ஒரு அளவுக்கு ஒரு போயிட்டாரு அப்படின்னு சொன்னா நான் என்ன சார் பண்றது? ஆனா நீங்க அதை பாருங்க, அவர் வந்து சில்மிஷம் பண்ற மாதிரி எல்லாம் இல்ல, உண்மையிலேயே அவர் உருவி எடுத்துடுறாரு. அதுக்கப்புறம் பக்கத்துல அந்த லதா அம்மா அந்த கையை தூக்கி விட்டுட்டு ஒரு முறை முறையிறாங்க. அதுதான் உண்மையில நடந்தது. ரொம்ப கேவலமான சம்பவம், தலை குனிய வேண்டிய சம்பவம். நம்ம உதயநிதி சொல்றாரு இல்லையா, நேற்று அங்க போயிட்டு சொல்லலையா? என்னது அந்த ரம்ஜான்
இல்ல, நான் அதான் இறுதியான கேள்வியா வைக்கலாம்னு. இந்த இஃப்தார் நோம்புக்கு போய் அங்க வாழ்த்து சொல்றாங்க, ரம்ஜானுக்கு வாழ்த்து சொல்றாங்க, இதனால சில பேர் வாழ்த்து சொல்றது எரியும் அப்படின்னாரு. இதேதான் கிறிஸ்துமஸ் தப்பையும் அவர் சொன்னாரு. இது யாருக்கு எரிய போகுது என்னன்னு தெரியல, ஏன் அவர் அப்படி பேசுறாரு?
யாருக்கு எரிய போறது? அவரும் ஓப்பனா சொல்றாரு, சங்கிகளுக்கு தான் எரியும் அப்படின்ட்டு. நான் சொல்றேன், எங்களுக்கு எரியறதோ இல்லையோ, நான் சங்கிதான், எங்களுக்கு எரியறதோ இல்லையோ, இந்த மாதிரி ஜாக்கீர் ஹுசைன் ஒரு கார்பரேட்டர் இந்த மாதிரி பண்றாரு அப்படின்னு சொன்னா உங்களுக்கு தான் சார் எரியணும், உங்களுக்கு தான், நீங்க தான் வெக்கி தலை குனியணும். துணை முதல்வர் அவர்களே, முதல்வர் அவர்களே, உங்களுடைய இரும்பு கரத்தை வந்து நீங்க வந்து சமூக விரோதங்களை அடக்குறீங்களோ இல்லையோ, இவர்களெல்லாம் நீங்க அடக்கி ஆகணும். இப்போ நான் உங்களுக்கு நீங்க கேட்ட கேள்விக்கு வரேன். உதயநிதி வந்து சொல்றாரு அந்த மாதிரி முதல்லயே அவர் சொல்றாரு, 2 வருஷம் முன்னாலேயே நான் ஒரு கிறிஸ்தவன், கிறிஸ்தவர்கள் மத்தியில போயிட்டு நான் ஒரு கிறிஸ்தவன், இப்படி சொன்னா சங்கிகள் எல்லாம் எரியும் அப்படின்னாரு. யாருக்குமே எரியாது. கிறிஸ்தவர் அப்படின்னு சொன்னா எரியாது, இஸ்லாமியர் சொன்னா எரியாது, பௌத்தர் சொன்னா இதெல்லாம் எரியாது. ஏன் அப்படின்னா சனாதனத்துல எல்லாருக்குமே இருக்கு இடம், உங்களுக்கு இடம் இருக்கு. ஆனா மற்ற மதங்கள்ல மற்ற யாருக்குமே இடம் கிடையாது. கிறிஸ்தவத்துல வந்து முஸ்லிம்களுக்கு இடம் கிடையாது, இந்துக்களுக்கு இடம் கிடையாது, சமணர்களுக்கு இடம் கிடையாது, பௌத்தர்களுக்கு இடம் கிடையாது. இஸ்லாமியத்துல கிறிஸ்தவர்களுக்கு இடம் கிடையாது, மற்ற மதத்தினருக்கு இடம் கிடையாது. எல்லாரையுமே ஒரே மதமா ஆக்க வேண்டியதுதான் அந்த அப்ரஹாமிக் மதங்களுடைய குறிக்கோள் இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மையை தவிர நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் எரிச்சல் அது மாதிரி ஒண்ணும் வராது. ஒரு ஒரு பண்டிகைக்கோ அல்லது ஒரு நிகழ்ச்சிக்கோ நம்ம வாழ்த்து சொல்றோம். ஒரு குழந்தை ஸ்கூலுக்கு போகுது, ஒரு பையன் வந்து பள்ளி +2 தேர்வு எழுதுறான் அப்படிங்கும் போது நம்ம ஒரு வாழ்த்து சொல்றோம். அந்த வாழ்த்து வந்து எப்படி சொல்லணும் அப்படின்னா, உள் மனதுலேருந்து ஆழமா வெளியில வரணும், உணர்வு பூர்வமா அது வரணும். அது வந்து அவங்களுக்கு நல்லதாகட்டும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல சொல்றது. ஏன்னா எண்ணங்கள் தான் பிரதிபலிக்கும். எங்க அண்டத்துல எண்ணங்கள், மனித எண்ணங்கள் தான் வந்து நம்மளுக்கு திருப்பி கீழே வரும், நம்மளுக்கு வந்து பலனாக கிடைக்கும். அந்த ஒரு நம்பிக்கையில தான் நம்மளோட வாழ்த்து செய்திகள்லாம் சொல்றோம். ஆனா ஒருத்தருடைய வைத்தறிச்சல் கொட்டிக்கணும், ஒருத்தருக்கு வைத்தறிச்சல் ஏற்படுத்தணும், எரிச்சல் ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து வாழ்த்து செய்தி யாருக்கும் சொல்லக்கூடாது. ஆனா எனக்கு இப்போ கிளியரா தெரிஞ்சு போச்சு, சனாதனிகளுடைய வைத்தறிச்சலை கொட்டிக்கிறதுக்காக தான் இவர் வந்து கிறிஸ்துமஸ் வாழ்த்து தெரிவிக்கிறாரு, ஓணத்துக்கு வாழ்த்து தெரிவிக்கிறாரு கேரளாக்காரங்களுக்கு, அதே மாதிரி இன்னைக்கு ரம்ஜான்ல வந்து இஸ்லாமியர்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறாரு அப்படின்னு சொன்ன உதயநிதி, துணை முதல்வர் உதயநிதி அவர்களுக்கு இந்த மாதிரி விசேஷங்கள்ல எந்த விதமான மரியாதையும் கிடையாது. இந்த மரபை மீறுகிறார் அப்படிங்கிற மாதிரி தான் நான் பாக்குறேன். அந்த மக்கள் மேல, அந்த வழிபடக்கூடிய மக்கள் மேல, அந்த இன மக்கள் மேல, அந்த மதத்தினவர் மேல எந்த விதமான மரியாதையும் அவர் செலுத்தவில்லை, அவருடைய மனதில் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனா இதை யார் புரிஞ்சுக்கணும்? நானோ நீங்களோ புரிஞ்சு பிரயோஜனம் கிடையாது. இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் கண்ணை மூடிக்கொண்டு டிஎம்கேக்கு ஓட்டு போடுறாங்க பாத்தீங்களா, அவங்க தான் இதை கரெக்டா புரிஞ்சுக்கணும். அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு சொன்னாதான் நல்லது. அல்லது அவங்களே அவங்களுக்கு சொல்லணும், இந்த மாதிரி நீங்க சொல்லாதீங்க சார், நீங்க வந்திருக்கீங்க, எங்களை கௌரவிச்சு எங்களை மதிச்சு நீங்க எங்களுடைய ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கிறீங்க, நீங்க இங்க வந்து சனாதனிகளை பத்தி பேசாதீங்க அப்படின்னு அதுல ஒருத்தர் எழுந்து அவருக்கு சொல்லிருந்தா கூட நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். இவங்க என்ன நினைக்கிறாங்க, அப்கோர்ஸ் அவர் வந்து துணை முதல்வர் அப்படிங்கிறதுனால பெரிய பதவி இருக்காரு அப்படிங்கிறதுனால புரோட்டோகால் எல்லாம் இருக்கும், யாரும் எழுந்திருந்து சொல்ல முடியாது. ஆனா நான் உங்களுக்கு சொல்றேன், அங்க இருக்கிற இஸ்லாமியர்கள் முட்டாள்கள் அல்ல. அங்க இருக்கிற இஸ்லாமியர்கள் வந்து இந்து வெறுப்பாளர்கள் கிடையாது. அதே மாதிரி அவர் வந்து கிறிஸ்தவ வழிபாட்டுகள் எல்லாம் போகும்போது, சபைகளுக்கெல்லாம் போகும்போது அங்க இருக்கிற கிறிஸ்தவர்கள் எல்லாம் வந்து இந்து வெறுப்பாளர்கள் கிடையாது இவங்கள மாதிரி. ஆனா அவங்க வந்து ஒரு ஒரு அது என்ன சொல்றது, ஒரு புரோட்டோகால் காரணமாக, ஒரு ஒழுக்கம் காரணமாக அவங்க வந்து நம்ம துணை முதல்வருக்கோ அல்ல முதல்வருக்கோ நம்ம வந்து அட்வைஸ் எல்லாம் கொடுக்க கூடாது அப்படிங்கிற அந்த சுய கட்டுப்பாடோட அவங்க இருக்கிறதுனால இது துணை முதல்வருக்கோ அல்ல முதல்வருக்கோ இந்த விஷயம் எல்லாம் தெரிய மாட்டேங்கிறது, அவ்வளவுதான். ஆனா கண்டிப்பா இதனுடைய எதிர்விளைவு ஏதாவது இருக்கும். அதாவது அவங்களுக்கும் தெரிஞ்சு போறோம், சரி இவங்க வந்து நம்மளுடைய வாக்குகளுக்காக தான் இங்க வந்து இந்துக்களை திட்டுறாங்க அப்படின்ட்டு. இதெல்லாம் வந்து அந்த காலத்திலேயே மு.க. ஸ்டாலின் எதிர்கட்சி தலைவராக இருக்கும் போதே நம்ம இஸ்லாமிய திருமணங்களுக்கெல்லாம் போயிட்டு இந்து திருமண முறையெல்லாம் திட்டினது, புரோகித்தை திட்டினது, அந்த சமஸ்கிருத மந்திரங்களை திட்டினது, புகை வரதை பத்தி திட்டினது, யஜ்ஞம் பண்ணும்போது புகை வரதை பத்தி திட்டினது. ஆனா அது இஸ்லாமியர்களுக்கு முன்னால நின்று கை தட்டுறவன் கை தட்டுவான் சார். ஆனா அவங்களே யோசிப்பாங்கல்ல, இதே முதல்வர் தானே சபரீசனை அனுப்பிச்சு திருச்செந்தூர்ல சூரசம்ஹாரம் யஜ்ஞம் பண்ண வச்சாரு அப்படிங்கிறது, அந்த யஜ்ஞத்துல எவ்வளவு புகை மேல போச்சு, எவ்வளவு மிளகா போட்டாங்க, எவ்வளவு மந்திரங்கள் ஓதப்பட்டன, அந்த மந்திரங்கள்ல ஏதாவது ஒரு மந்திரத்துக்காவது சபரிசனுக்கு வந்து அர்த்தம் புரிஞ்சுதா அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதனால இந்த மாதிரி சீப் ஜிமிக்ஸ் பண்றதுங்கிறது உதயநிதியை பொறுத்த வரைக்கும் திருப்பியும் அதான் அவங்க எல்லாம் நினைச்சுக்குவாங்க, ஒரு முதிர்ச்சியற்ற பக்குவம் இல்லாத ஒருத்தரை நாம வந்து தேர்ந்தெடுத்துட்டோமே அப்படின்ட்டு அவங்க எல்லாம் வந்து நினைச்சுக்குவாங்க. நம்ம தமிழ்நாட்டினுடைய ஒரு சாபக்கேடு இந்த மாதிரியான ஒரு தலைவர்கள் தான் நம்மளுக்கு கிடைச்சிருக்காங்க அப்படிங்கிறது. மக்கள் விழிப்புணர்வு அடைந்து இந்த மாதிரி இதை புரிஞ்சுக்கிட்டு இனிமேலாவது இந்த மாதிரி ஆளுகளை நம்ம தேர்ந்தெடுக்க கூடாதுன்னு அவங்க முடிவு பண்ணாதான் உண்டு.
நிச்சயமா இவர் ஒரு கட்சி தலைவர் அப்படிங்கிறத தாண்டி இப்போ ஒரு மக்களுக்கு எல்லாருக்குமான ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பாடியா இருக்கார் அப்படிங்கிறத நிறைய டைம் வந்து மறந்துகிட்டே இருக்கார் அப்படிங்கிறது தான் அவர் பேச்சிலேயே வெளியே தெரியுது.
Correct, correct.
நீங்க சொல்ற மாதிரி 26ல மக்கள் கையில தான் இருக்கு. அதை பொறுத்து வந்து பார்ப்போம். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
Thank you,
நன்றி, வணக்கம். வாங்க.
thank you, thank you.